அனைவருக்கும் வணக்கம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்பா குட்டிங்க. ஒரு புழுக்கை ஆட்டை எடுத்துகிட்டு வந்தேன். அவள் கையை எடுத்து எல்லாம் பண்ணி கொஞ்சம் நல்லா இருந்தா. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா. நைட்டும் நல்லா சாப்பிட்டு தான் படுத்திருந்தா. காலையில் லைட்டாக அணத்தலான்னு எடுத்துகிட்டு போனேன். ப்ளட்டு சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டாங்கங்க. ரத்தம் ஏற்றுற மாதிரி இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சாப்பிட வைங்க, சாப்பிட்டா தானாக ப்ளட்டு ஊறிடும், லிவர் டானிக்கு அதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். ரத்த ஊசி எல்லாம் போட்டாச்சு. சாயந்தரம் சாப்பிட்டா தானாக ப்ளட்டு ஊறிக்கும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரத்தம் வேணால் ஏற்றிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வர்றாங்க, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. திடீர்னு இந்த மாதிரி உடம்புக்கு முடியாமல் போகிறப்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இத்தனைக்கும் இவளை நான் குடிலுக்கே இன்னும் எடுத்துகிட்டு போகல. நல்ல வேளை எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். செகண்ட் வேக்சின் போட்டுட்டு எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்பா குட்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிறப்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. எந்த வேலையும் செய்ய முடியல, கஷ்டமாக இருக்குது.